எங்களுடைய தமிழரசு கட்சியின் தலைவரின் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. அதாவது அந்த கடிதத்தை அவர் அனுப்பியதன் பின்னர் அந்த கடிதத்திலிருந்து, பதவி விலகல் கடிதத்திலிருந்து அவர் வாபஸ் பெறுவதாக சொல்லியிருந்தார். அதன்படி மீண்டும் தலைவராக இருப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்திருந்தார். அது தொடர்பாக எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருந்தன. அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அவர் பதவி வகிக்க வேண்டும் என்ற கருத்தும், அல்லது அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்ததன் பிரகாரம் பதவியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கருத்தும் இருந்தது. அந்த வாத பிரதிவாதங்கள் ஒரு ஜனநாயக கட்சி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக அந்த வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றது. இருந்தாலும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எட்ட முடியவில்லை என்ற இரண்டு பக்கமும் கருத்துக்கள் இருந்தன. எனவே ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியில் ஒரு சர்வாதிகார ரீதியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அது பற்றிய இரண்டாம் இன்றைய நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயம், அவருடைய பதவி விலகல் சம்பந்தமான விடயம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. எனவே அந்த விடயத்தை மீண்டும் ஒரு திகதியில், நான் நினைக்கிறேன் வருகின்ற 28ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயத்தை கொண்டு வந்து அந்த விடயத்தை பற்றி ஆராய்வதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது.